எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கவி பேசுகிறேன். போன தடவை எபிசோட் நம்பர் டூவில் வந்துட்டு உலகை ஆளும் ஏழு வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு என்னென்ன சொல்லியிருந்தேன். அதுக்கான விளக்கங்கள் அதில் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா போன வீடியோவில் ஒரு இன்னொரு வீடியோவில் ஒரு கேட்ட கொஷினுக்கு வந்துட்டு நான் அதில் ரீப்ளே பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஏழு இதுவும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதுபடி தான் நம்ம வாழ்க்கை நடக்கும். நம்மளுக்கு ஏற்படுற நல்லது, நம்மளுக்கு ஏற்படுறது கெட்டது, இந்த எல்லாமே இந்த ஏழுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. இந்த ஏழு புரிஞ்சிருச்சு அப்படின்னா எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் புரியறதுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. எல் நம்ம அன்றாட வாழ்வில் ஏதோ ஒரு புக்கில் ஏதோ ஒரு இதில் நம்ம ஒரு இதில் பார்த்தது கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் அதனுடைய விளக்கங்கள் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறனால அதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் விட்டுருக்குறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒத்த கருத்துக்களுடையவை ஒத்த கருத்துக்களுடையவை தன்பால் ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், நான் சொல்லும்போது நல்லா கவனமாக கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோட்டை எடுத்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைடா நீ பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கிற நோட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் பெருசாக சொல்லலை, சொல்கிற அளவுக்கு நீயும் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. பெரிய ஆள் இல்லை தான். ஒரு ஆறு வருஷமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுற ஃபார்முலாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு நோட்டு பேனா எடுத்து எழுதி வச்சுங்க. இது மற்ற சேனல் மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உண்டான சேனலோ இல்லை ஒரு பொருளை விற்கிறதுக்காண்ட உண்டான சேனலோ, சம்மந்தமே இல்லாத டாபிக்ஸு டிக்டாக்கு போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுற சேனலோ, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் வேல்யூபிளான வீடியோ தான். அது சம்மந்தமாக நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். அதனால தான் ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்து வச்சுக்க சொல்கிறேன். அதையும் மீறி சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயோ ஃபோன்லேயோ எல்லாமே கேட்கலாம். சரிங்க. ஃபஸ்ட்டு ஒத்த கருத்துக்களுடையவை ஒத்த கருத்துக்களுடையவை தன்பால் ஈர்த்து கொள்ளும், law of law of attraction rules படி. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, நீங்கள் நல்லவரோ நீங்கள் கெட்டவரோ, ஒருத்தர் வந்து பின்னாடி வந்து உங்களை பார்க்க முடியாது. உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் நல்லவரா கெட்டவரா, என்ன மாதிரி குணங்கள் உடையவர் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்டயே கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்களோ அதே மாதிரி கொண்ட நபர்களும் அதே மாதிரி கொண்ட சூழ்நிலையும் அதே மாதிரி கொண்ட உறவுகளையும் தான் நீங்கள் ஈர்த்துக்கொள்வீங்க. அது பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜாக வச்சுக்கலாம். ஒரு நூறு பர்சன்டேஜ்னு வச்சுக்கிறோமே, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு நூறு பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டா நீங்கள் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நல்லவர், ஒரு எழுபது பர்சன்டேஜ் கெட்டவர்னு வச்சுக்கிருவோம் ஒரு பேச்சுக்கு. ஏன்னா அது உங்களுக்கு தான் தெரியும். அப்போனா எழுபது பர்சன்டேஜ் நீங்கள் கெட்டவர் அப்படின்னா எழுபது பர்சன்டேஜுக்கு உண்டான கெட்ட சூழ்நிலைகளுக்கு தான் நீங்கள் ஈர்த்துக்கொள்வீங்க. ஏன்னா சில பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, அவனுக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குது அப்படின்னா அப்போ பர்சன்டேஜ் தான்.
அதுக்காக முப்பது பர்சன்டேஜ் அவர் கெட்டவராக இருந்தாட்டு எழுபது பர்சன்டேஜ் அவர் மேக்ஸிமம் நல்லது செஞ்சால் நூறு பர்சன்டேஜ் அவர் கெட்டதெல்லாம் நடக்கவே நடக்காது. எவ்வளோ சம் ஆஃப் பர்சன்டேஜ் அவர் கெட்டது செய்கிறாரோ அந்த பர்சன்டேஜ் ஆஃப் கெட்டதும், எவ்வளோ பர்சன்டேஜ் நல்லது செய்கிறாரோ அவ்வளோ பர்சன்டேஜ் நல்லது தான் அவருக்கு நடக்கும். ஸோ அப்போ நம்ம தான் வந்துட்டு மனச்சாட்சிக்கு விரோதமாக இல்லாமல் வாழணும். ஏன்னா சில பேருக்கு நல்லதும் நடக்கும். போன மாதம் ஒருத்தரை மீட் பண்ணியிருப்பீங்க, நல்லா தான் இருந்திருப்பார். அடுத்த மாதம் போய் பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் இருப்பார். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி படுத்த படுக்கையாக கூட கிடக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேள்விக்கு இதுதான் மேட்ச் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் நல்லவரோ, நீங்கள் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் கெட்டவரோ அதே அளவு பர்சன்டேஜ் உங்கள்கிட்ட திரும்பி வரும். அது நல்லதாக திரும்பி வர்றதா கெட்டதாக திரும்பி வர்றதாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை ஒருத்தங்க ஏமாற்றிட்டான், ஒரு இடத்துல நீங்கள் பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களை ஏமாற்றிட்டான் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பே தவிர சத்தியமாக அந்த ஏமாற்றிட்டு போனவன் பொறுப்பே கிடையாது. நீங்கள் பத்தாயிரரூபா ஒரு இடத்துல ஏமாற்றிருப்பீங்க, ஒரு இடத்துல பத்தாயிரரூபாய்க்கு நீங்கள் இழுத்தடிச்சிருப்பீங்க, ஒரு இடத்துல நீங்கள் பத்தாயிரரூபா வாங்கிட்டு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ உங்கள்கிட்ட இருந்து பத்தாயிரரூபா எடுக்கப்பட்டது. அதுதான் இதுக்கு வழி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இருந்தீங்கன்னாலே அதே மாதிரி கொண்ட சூழ்நிலையை நீங்கள் உங்களை நோக்கி ஈர்த்து கொள்வீங்க. நீங்கள் தேடிலாம் போக தேவையில்லைங்க, உங்களை நோக்கி நீங்கள் ஈர்த்து கொள்வீர்கள். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு உண்டான அர்த்தம். ரெண்டாவது, நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும். இது கிட்டத்தட்ட எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஃபஸ்ட்டு ஃபார்முலாவுக்கு இது மேக்ஸிமம் மேட்ச் ஆகும். நல்லதை விதைச்சிங்கன்னா நல்லதை தான் அறுவடை செய்வோம், கெட்டதை விதைச்சோம்னா கெட்டதை தான் அறுவடை செய்வோம். தக்காளியை விதைச்சிட்டு உருளைக்கிழங்கு அறுவடை செய்யவே முடியாதுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய வேண்டும். அப்போ நல்லதை விதைச்சா தான் நல்லதை அறுவடை செய்ய முடியும். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் எல்லாம் நல்லது தான் செய்கிறேன், நான் யாரையும் ஏமாத்துறதில்ல, ஆனால் எனக்கு நடக்கிறதெல்லாம் கெட்டது தான் நடக்குது, இந்த உலகம் நல்லது, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் கெட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. உறவுகள்லாம் கெட்டது, நான் நல்லவனாக தான் இருக்கேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் பின்னாடி போய் அவர் நல்லவராக கெட்டவரான்னு நம்ம பார்க்கவே முடியாது. அவரும் அவருடைய மனச்சாட்சியும் உட்காந்து தான் பேசணும். அவர் நல்லவரா கெட்டவரானு அவரும் அவருடைய மனச்சாட்சியும் உட்காந்து பேசினா மட்டும்தான் அதுக்கு விட தெரியும். அதனால் ஒருத்தர் நான் பண்ணுறதெல்லாம் நல்லது, எனக்கு நடக்கிறதெல்லாம் கெட்டது அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் பொய். அப்படின்னா கிடையவே கிடையாது. எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும். இதுதான் ரெண்டாவது ஃபார்முலாவுக்கு உண்டான அர்த்தம். மூணாவது, எண்ணம் போல் வாழ்வு. இதுக்கும் மேலே சொன்னதுக்கும் அவ்வளோவா வித்தியாசம் இல்லை. எண்ணம் போல் வாழ்வுங்கிறது விவேகானந்தர் சொன்னார். என்ன தான் எண்ணங்களை பற்றி எவ்வளவோ அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் எத்தனையோ புக்ஸ் எழுதியிருக்காங்க. ஆனால் எல்லாமே ஒரே வரியில் அடங்கணும்னா நம்ம சுவாமி விவேகானந்தர் சொன்ன மாதிரி எண்ணம் போல் வாழ்வு. அந்த அந்த ஒரு அவங்க எத்தனை புக்ஸ் எழுதியிருந்தாலும் அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே அது எல்லாமே அடங்கிரும். நமது எண்ணங்கள் எந்த அலைவரிசையில் ட்ராவல் பண்ணுதோ அதே அலைவரிசையில் கொண்ட நல்ல நபர்களையும் அதே அலைவரிசையில் ட்ராவல் பண்ணுற கெட்ட நபர்களையும் தான் நம்மளை ஈர்த்துக்கொள்வோம். அதுதான் எண்ணம் போல் வாழ்வு. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் ஒரு ஷார்ட்டாக சொல்லிட்டார், எக்ஸ்பிளனேஷன் எதுவும் பண்ணாமல். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வரிக்கு அதான் அர்த்தம். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகில் நல்லது கெட்டது என்று எதுவுமே கிடையாது. நல்ல மனிதர்கள், கெட்ட மனிதர்கள், நல்ல உணவு, கெட்ட உணவு, நல்ல சூழ்நிலை, கெட்ட சூழ்நிலை, நல்ல உறவுகள், கெட்ட உறவுகள், இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்களோ அதே மாதிரி சூழ்நிலையும் அதே மாதிரி உறவுகளையும் அதே மாதிரி நல்லதோ கெட்டதோ அதை உங்கள் பால் நீங்கள் ஈர்த்து கொள்வீங்க. அதுதான் இதுக்கு உண்டான அர்த்தம். நல்லதும் கிடையாது, கெட்டதும் எதுவும் கிடையாது. இது நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன்னா என்ன என்ன சொல்கிறாங்க, சரி நல்ல உணவு கெட்ட உணவு எதுவுமே இல்லை, சரி நான் ஒரு டம்ளர் விஷம் தர்றேன், நீ குடிச்சு காட்டு, நீ சாகாமல் இருந்தீன்னா நான் இதை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எண்ணங்கள் பற்றி புரிதல் அவங்களுக்கு இன்னும் வரல. அதாவது அவங்கள குறையும் சொல்லக்கூடாது. ஏன்னா எடுத்த உடனே எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருமா? எதுவுமே தெரியாதுங்க. நான் இந்த எண்ணங்களை படித்து புரிஞ்சு ஃபஸ்ட் டைம் எனக்கு என்ன எனக்கு நான் நினச்சது எப்போ நடந்துச்சோ அதுக்கப்புறம் தான் இதை நம்பவே ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் இதை நம்பவே இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை பற்றி அறிமுகப்படுத்துறது ஜெகதீசன் மாலதி அப்படின்னு ஒரு கப்பல், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க தான். அவங்க தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. நான் நம்பலை. அது சம்மந்தமாக மீட்டிங்ஸ் போனேன், ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணேன். அந்த பிஸ்னஸ் மீட்டிங்கில் கூட இதை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சரி, அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு எப்போ அது நான் நினச்சது நடந்துச்சோ அதிலிருந்து தான் இதில் தீவிரமாக இறங்க நான் ஆரம்பித்தேன். சரி, நம்ம டாபிக் வருவோம். இதை சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னேன், ஏதாவது விஷம் தர்றேன், நீ குடிச்சிட்டு நீ சாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அதுக்கு இது என்கிட்ட ஆயிரம் பேர் கேட்டிருப்பாங்க கிட்டத்தட்ட. அதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசு எந்த லெவலுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கீங்களோ, இப்போ சப்போஸ் ஒரு இப்போ பரோட்டா, ஒரு நம்ம அதில் பரோட்டான்னு சாப்பிடுவோம், மைதாவால் செஞ்ச உணவுப் பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். பரோட்டா எல்லாருமே சாப்பிட்றோம், மைதாவனால் கேடு விளைவிக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் சாப்பிட்ற எல்லாருக்குமே கேடு விளைவிக்கலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பத்து லட்சம் பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு சும்மா ஒரு ஒரு வச்சுக்கணும்னா பத்து லட்சம் பேருக்கும் ஏதாவது நோய் இருக்கா? கிடையவே கிடையாது. அதை விட எக்ஸாம்பிளாக சொல்ல போனோம்னா, சிகரெட்டில் நிக்கோடின் இருக்குது, குடித்தா கேன்சர் வரும்னு சொல்கிறாங்க. சயின்ஸ் கேன்சர் வருதுன்னு சொல்கிறது உண்மைதான். இந்தியாவில் எத்தனை பேர் சிகரெட் குடிக்கிறாங்க? குடிக்கிற எல்லாருக்கும் ஏன் கேன்சர் வரல? ஏன் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் வருது? அப்போ நிக்கோடிங்கிற அந்த நச்சு பொருள் ஏன் கொஞ்சம் பேர்கிட்ட வேலை செய்யுது, கொஞ்சம் பேர்கிட்ட வேலை செய்யலை? இதை நான் சொன்னால் கூட ரொம்ப வருஷம் கழித்து தான் வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என் சொந்த பந்தத்திலே நாற்பது வருஷமாக சிகரெட் குடிக்கிறவங்களாம் என்கிட்ட இருக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துலேயே சிகரெட் குடித்து கேன்சர் வந்தவங்கன்னு எனக்கு தெரிஞ்சவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதுதான் இதுக்கு உண்டான விளக்கம். விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் மனநிலையை எதற்கு தகுந்தாறு போல் நீங்கள் மாற்றிக்கொண்டு பாம்பின் விஷத்தை சாப்பிட்டால் கூட அது சக்தியற்றதாகிவிடும். ஏன்னா விஷம்ங்கிறது இயற்கையால் படைக்கப்பட்டதுங்க.
செயற்கையால் அது மனிதனால் கண்டுபிடிக்கப்படலை. பாம்பின் விஷம்ங்கிறது மனிதனால் கண்டுபிடிக்கப்படலை, இயற்கையால் உருவாக்கப்பட்டது. அதுக்கு சக்தி அதிகம். அந்த சக்திக்கு தகுந்தாறு போல உங்கள் மனநிலையை மாற்றி கொண்டு விட்டீர்களானால் நீங்கள் விஷத்தை சாப்பிட்டால் கூட உங்களை ஒன்றுமே செய்யாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். எடுத்த உடனே இப்போ நான் விஷம் சாப்பிட்டாலும் எனக்கு அது ரியாக்ட் காட்ட தான் செய்யும். ஆனால் அந்த விஷம் என் வேலை செய்யாத மாதிரி என் மனநிலையை நான் மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷம் சத்தியமாக எதுவுமே செய்யாது. இதுதான் அதுக்கு உண்டானது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் அந்த கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு நல்ல உணவு கெட்ட உணவுன்னு எதுவுமே கிடையாது. உங்கள் எண்ணங்கள் தான் அதை நல்ல உணவாகவும் கெட்ட உணவாகவும் மாற்றும். இதுதான் உண்மை. இதில் நீங்கள் இதில் நான் இப்படிலாம் இல்லை, இதில் அப்படிலாம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்காக நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி காட்ட முடியாது, சொல்லி தான் காட்ட முடியும். அதுக்கு தான் நான் எக்ஸ்ட்ரா எக்ஸாம்பிளாக சிகரெட்டில் நிக்கோடின் பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்களே இந்தியாவும் கணக்கு எடுக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேஷன் சர்க்கிளில் ஒரு ஐம்பது பேர் எடுத்துக்கோங்க. ஐம்பது பேரில் மேக்ஸிமம் நாற்பது பேர் சிகரெட் குடிப்பாங்க. ஏன் நாற்பது பேருக்கு கேன்சர் வரல? நாற்பது பேருக்கு சயின்ஸ் பிரகாரம் கேன்சர் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? ஆல்கஹால் இந்தியாவில் எத்தனை பேர் குடிக்கிறாங்க? எத்தனை பேருக்கு நோய் வருது? எத்தனை பேருக்கு நோய் வராமல் இருக்குது? ஏன் இப்போ அந்த ஆல்கஹால் கொஞ்சம் மக்கள்கிட்ட மட்டும் வேலை செய்யுது, கொஞ்சம் மக்கள்கிட்ட ஏன் வேலை செய்யலை? அதுதான் அது. உலகில் நல்லது கெட்டது என்று எதுவுமே கிடையாது. நமது எண்ணங்களை நல்லதாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளை சுற்றி எல்லாம் நல்லதாக தான் இருக்கும். நம்ம கெட்டதாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளை சுற்றி எல்லாம் கெட்டதாக தான் இருக்கும். இதுதான் இதுக்கு அர்த்தம். வெற்றி பெறுவதற்கு உண்மையில் எந்த விலையும் கொடுக்க தேவையில்லை. இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா என்ன, வெற்றி பெறுவதற்கு எந்த விலையும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கேட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஓட்டப்பந்தய வீரர் இருக்கிறார். அவரை வந்து ஒரு நாள் கூட வாழ்க்கையில் ட்ரைனிங்கே எடுக்காத ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து பீட் பண்ணணும்னு நினைக்கிறார். ஆனால் அவர் வருஷம் ஃபுல்லாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறார். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஓடுவார், அது அதுக்கு உண்டான ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுவார், கோச்சர் இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் அதை பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஓடுறதே எப்படின்னு தெரியாத ஒரு நபர் என்ன பண்ணுறாருங்க, அவரை பீட் பண்ணணும்னு நினைக்கிறார். இது எல் இது இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் எல்லோரும் சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு வகையில் சாத்தியமாகும். அவர் ட்ரைனிங்கே எடுக்க தேவையில்லை. யாருங்க பீட் பண்ணணும்னு நினைக்கிறார்ல, எப்படி ஓடுறது அப்படின்னு தெரியாத அந்த நபர் அவர் என்ன நினைக்கிறாரு, அவரை ஜெயிக்கணும்னு நினைக்கிறார். அவர் ட்ரைனிங் எடுக்க தேவையில்லை, புரோட்டீன் உணவுகள் சாப்பிட தேவையில்லை. அவர் அவரை வெற்றி பெறுவதற்கு உண்டான மனநிலையை மட்டும் அவர் ஏற்படுத்திட்டார் அப்படின்னா, அவர் மனசை மட்டும் அவனை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவருடைய மனதை என்னைக்கு கொண்டு வராரோ அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஓட்டப்பட்டியில் ஓடினா இவர் தான் ஜெயிப்பார். கண்டிப்பாக அவர் ஜெயிக்க மாட்டார். சப்போஸ் அவருடைய மனநிலையும் இவருடைய மனநிலையும் ஒரே லெவலில் இருந்துச்சுன்னு வைங்க, ரெண்டு பேருமே ஜெயிப்பாங்க, ரெண்டு பேருமே தோக்க மாட்டாங்க. ஆனால் எத்தனை வருஷம் அவர் ட்ரைனிங் எடுத்திருக்காரு, இவர் எத்தனை வருஷம் ட்ரைனிங்கே எடுக்க தேவையில்லை.
அதுதான் அந்த இது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு லேடியும் அவங்க அஞ்சு வயசு குழந்தையும் ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த கார் ஆக்சிடெண்ட் ஆகுது. காரு கீழே கவுந்துருது. டோர்ஸ் எதுவும் ஓப்பன் பண்ண முடியல. குழந்தை காருக்குள்ளே இருக்குது. அம்மா வெளியே வந்துட்டாங்க. ஸோ அவங்கள காப்பாற்ற முடியல. சுயநினைவு வருது. அதாவது ஆக்சிடெண்ட் நடந்த இடத்துலையே பார்க்குறோம், குழந்தை கத்திக்கிட்டு இருக்குது காருக்குள்ளே. அந்த காரோட மொத்த வெயிட் எவ்வளோ தெரியுங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கிலோ. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கிலோவை ஒரு லேடியால் தூக்க முடியுங்களா? அந்த அம்மா எந்த ட்ரைனிங் எடுத்தாங்க? எங்கேயாவது போனாங்களா? வெயிட் லிஃப்டிங், டெட் லிஃப்டிங் எதுவுமே போகலை. தன்னுடைய குழந்தை காருக்குள்ளே உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சக்தி அவங்களுக்குள்ளே வருது. அவ்வளோதான். ஃபைவ் மினிட்ஸில் அந்த மனநிலையை அவங்க ஏற்படுத்திட்டாங்க. காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினச்சி தான் அந்த காரை தூக்குனாங்க. தூக்கி குழந்தையை காப்பாற்றிட்டாங்க. இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கிலோ ஒரு லேடி தூக்குறாங்கன்னா அது சாதாரண விஷயங்களா? இதே அவங்க குழந்தை அந்த சூழ்நிலை இல்லாமல் அவங்களை டைரெக்டாக கொண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கிலோ இல்லை இல்லை தேவையில்லை, ஒரு டூ ஹண்ட்ரட் கேஜிஸை தூக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக தூக்க முடியாது. நம்ம பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம் அப்படிம்பாங்க. கரெக்ட், எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். நம்ம சூழ்நிலையெல்லாம் காரணமே கிடையாது. உங்கள் மனசை ஒரு வெற்றியாளனுடைய மனது எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரைனிங்கே எடுக்காமல் அந்த போட்டியில் ஜெயிக்கலாம். அப்போ இதில் இதில் இதை நான் சொல்லும்போது ம மற்ற பேர் இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க என்கிட்ட. அப்போ அவர் கஷ்டப்பட்டு காலையில் எழுந்திரிச்சு முயற்சி எடுத்து வேர்வை சிந்தி ட்ரைனிங் எடுக்கிறாரே, அப்போ அது என்ன? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் அவனுடைய மன மனநிலை வந்து ஜெயிச்சிருவோன்னு மனநிலைக்கு வந்துடும். ஆனால் ட்ரைனிங்கே எடுக்காதவருடைய மனநிலை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற வந்துடும். ஏன்னா நம்ம ப்ரொசீஜர் என்ன பண்ணிட்டோம், ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு ப்ரொசீஜர் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ ட்ரைனிங் அவர் கம்ப்ளீட் பண்ணோன்னா அவர் மனசு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஜெயிச்சிருவோன்னு வந்துடும். அதனால தான் அவர் ஜெயிக்கிறார். ஸோ அந்த எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். இந்த ஃபார்முலாவுக்கு அதுதான் கரெக்டாக பொருந்தும். ஆறாவது என்ன பார்த்தீங்கன்னா, சுய பேச்சுக்கு சக்தி இருக்குது. பத்து மடங்கு சக்தி இருக்குது. நம்ம பேசுகிற பேச்சுக்கு, நம்ம என்ன பேசுகிறோமோ நம்ம வாயிலேருந்து வர பேச்சுக்களுக்கு சக்தி இருக்குது, பத்து மடங்கு சக்தி இருக்குது. இது நம்ம நிறைய பேருக்கு புரியறதே கிடையாது. நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், நல்லாவே போக மாட்டேங்குது, நஷ்டத்தில் தான் போகுது. அவர் உண்மையை தான் சொல்கிறாரு. அவர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவருடைய வியாபாரம் நஷ்டத்தில் தான் போகுங்கிறது உண்மையை தான் சொல்கிறாரு. அப்படி சொல்லவே கூடாது. யாராவது வந்து கேட்டாங்கன்னா நல்லா தான் போகுதுன்னு சொல்லுங்கள். அடா அப்போ உங்கள் பிஸ்னஸ் நட்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம், போயிட்டு போகுது. திரும்ப திரும்ப நஷ்டமாக போகுது நஷ்டமாக போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக ஆழ்மனதில் போய் பதிஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால் சு உங்களுக்கு எந்த வார்த்தைகள் வேணுமோ அதை மட்டும் பேசுங்க. எந்த வார்த்தைகள் தேவையில்லையோ அதை பேசவே பேசாதீங்க. நோய் வேண்டாம்னு சொல்லாதீங்க, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லுங்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கும், ஆனால் வித்தியாசம் இருக்குது. ஆழ்மனம் அப்படி தான் எடுத்துக்கிறோம். ஆழ்மனம் அந்த வார்த்தையை எடுத்துக்கிறதுக்கு அந்த ப்ரொசீஜர் தான். நோய் வேண்டாம்னு சொல்லவே சொல்லாதீங்க. கடவுளே எனக்கு நோய் வேண்டாம். ஆழ்மனம் அப்படி எடுத்துக்கிறவே எடுக்காது எடுத்துக்கிறாது. உங்களுக்கு நோயை தான் கொடுக்கும். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு வேண்டுங்க. என்னுடைய கடன் தீர வேண்டும் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. நான் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் சுய பேச்சு. நான் ஆரோக்கியமாக வாழ்கின்றேன்னு சொல்லுங்கள். என்னுடைய நோய் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. சுய பேச்சுக்கு ரொம்ப சக்தி இருக்குது. என்னுடைய வாடிக்கையாளர்கள், நான் இது சம்மந்தமாக பேசுகிற நபர்கள்ட்டையும் சொல்லுவேன். ஆனால் நெக்ஸ்ட் டைம் திரும்ப பண்ண பார்க்கும்போது அவங்க அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. அது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. எனக்கு எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் புக்ஸை படித்து அதில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த சுய பேச்சு சம்திங் இதெல்லாம் சொன்னாலும் அவங்க என்னை கிண்டலாக தான் பார்க்குறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இவனை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு பேச்சில் மடக்கணும், ஏதாவது விதண்டவாதமாக பேசணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் என்கிட்ட எல்லாருமே பேசுகிறாங்க. எல்லாரும்னு சொல்ல முடியாது, நூற்றுக்கு ரெண்டு பேர் நூற்றுக்கு ரெண்டு பேர் நல்லா பேசுகிறாங்க. தொண்ணூத்தெட்டு பேர் தொண்ணூத்தெட்டு பேர் தான் எனக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. அந்த ரெண்டு பேர் தான் நான் சொல்கிறத கேட்குறாங்க. ஆனால் நான் சொல்கிறத கேட்டுட்டு நான் ஃபாலோ பண்ணுற ரெண்டு பேருமே இன்றைக்கி நல்லா தான் இருக்காங்க. அவங்க நினைக்கிறது எல்லாமே நடக்குது, மேஜிக்காக இருக்குதுங்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்கிறாங்க, நம்பவே முடியலை அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் சொல்லி கொடுத்தேன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்துக்கிட்டு அதுக்கு விதண்டவாதம் பேசுகிறாங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க, கொஞ்சம் விஷத்தை குடிச்சு எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. மற்றவங்க ஒன்றும் டெவலப் ஆகிற மாதிரியும் சம்திங் எதுவுமே தெரியல. எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுபடி போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கார் டிரைவிங் கற்றுக்கிறோம்னா உடனே கார் டிரைவிங் நம்மளால் கற்றுக்க முடியுமா? ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், செகண்ட் என்ன பண்ணணும், தேர்ட் என்ன பண்ணணும், ஃபோர்த் என்ன பண்ணணும், ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. எல்லாத்துக்கும் ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ நான் அதுக்கு மேலே அவங்கள்ட்ட நான் அவங்க கேட்குற கேள்விக்கு பதிலும் சொல்லிடுவேன். ஆனால் பதில் சொன்னாலுமே அவங்க அதை விளையாட்டுத்தனமாக தான் பார்க்குறாங்க, அதை கிண்டல்தனமாக தான் பார்க்குறாங்க. இவனை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு பேச்சில் மடக்கணும்னு தான் பார்க்குறாங்க. என்னமோ சொல்கிறான், அதை எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சு நம்மளும் வா நல்லா இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. தொண்ணூத்தெட்டு பேர் நினைக்க மாட்டேங்கிறாங்க, ரெண்டே பேர் தான் நினைக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இன்னிலேருந்து சுய பேச்சுக்கு சக்தி இருக்குது. நான் சொன்ன மாதிரி பேசுங்க. எது வேண்டாத வார்த்தைகளோ உங்கள் வாயிலிருந்து அது வரவே கூடாது, கண்டிப்பாக வரக்கூடாது. முக்கியமாக இந்த ஃபார்முலாவுக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த வார்த்தை தேவையில்லையோ அந்த வார்த்தையை சொல்லிட்டு படுக்கவே படுக்காதீங்க.
மற்ற நேரத்தை விட இந்த நேரத்தில் பத்து மடங்கு ஸ்பீடாக வேலை செய்யுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னென்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு படுக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ யார்கிட்டையோ ஃபோன்லேயோ நேர்லேயோ பேசுவீங்க. எனக்கு கொஞ்சம் நோயாக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் கடனாக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உரையாடல் முடிச்சுட்டு நம்ம தூங்க போவோம். இது மிகப்பெரிய தவறு. தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் எந்திரிச்ச உடனே டூ மினிட்ஸ் பவர்ஃபுல் மினிட்ஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே வரும். ஆனால் இந்த இந்த தூங்க போகிறதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு நிமிஷமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷமும் நம்ம மனதுக்குள்ளே எதுவுமே வராது. ஒரு மனிதனுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. மணி பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை. இந்த ரெண்டு நிமிஷமும் அந்த பிரச்சனைகள் மனசுக்குள்ளே வராது. மனசுக்குள்ளே வராதப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். எனக்கு இதே மாதிரி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்டு பல விஷயங்களை இதே மாதிரி நான் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். எந்த ஹார்ட் ஒர்க்லாம் நான் பண்ணுறதே கிடையாது. அதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணுறது தப்புன்னு சொல்கிறீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை விட ஈஸியான வழி ஒரு வழி இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை நான் தப்புன்னு சொல்லவே கிடையாது. பத்து கிலோமீட்டர் சுற்றி சுற்றி ஒரு ஊருக்கு போகிறோம், நான் நாலு கிலோமீட்டர் சுற்றி அதே ஊருக்கு போங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் டைமும் மணியும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அதுதான் இந்த சுய பேச்சின் அற்புத சக்தி. இதில் ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் என்னென்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், வழக்கம் போல் ஃபோன் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆறு சொல்லியாச்சு. ஏழாவது பாசிட்டிவாக போய் சொல்கிறது. அது என்ன பாசிட்டிவாக போய் சொல்கிறது? நம்மள்கிட்ட எது இல்லையோ, எது நம்மளுக்கு வேணுமோ அது இருக்குன்னு போய் சொல்லணும். அவ்வளோதான். என்ன இப்படி போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க? பெருமை பேசுகிறான் அப்படின்றப்பாங்க. சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் என்ன நம்மளுக்கு நம்மளுக்கு ஏதாவது நட்டமாக போதா? இன்னைக்கு வரைக்கும் ஆறு வருஷமாக நான் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன். எல்லாரும் என்னையும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த கவலையும் கிடையாது. சொல்லிட்டு போங்க, ஏதாவது நடக்க போகுதா? எதுவுமே நடக்காது. உங்களுக்கு பைக் வேணுமா? பைக் வாங்க காசு இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி நீங்கள் நிறைய பேரை பார்ப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் பார்ப்பீங்க. இன்னும் ஒரு மாதத்தில் பைக் வாங்கிடுவேன்னு சொல்லுங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க? இவனே பத்தாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்குறான், இவன் எப்பட்றா பைக் வாங்குவான், என்னடா பேசுகிற அப்படிம்பாங்க. பேசிட்டு போகிறாங்க. அவங்களோட சண்டையெல்லாம் போடவே போடாதீங்க, அது வேலைக்கே ஆகாது. இன்னும் ஒரு மாதத்தில் வாங்கி காட்டுவேன்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரு மாதத்தில் வாங்கி காட்டுவேன்னு சொல்லும்போது உங்களுடைய சம்பளம் பத்தாயிரம் தான். ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிறதா மேஜிக்காக நடக்கும். அதனால் பாசிட்டிவாக போய் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு நோயோடு வாழ்கிறீங்க. நீங்கள் டெய்லி வெளியில் போகும்போது, வெளியில் போகிறீங்களே இல்லையோ, டெய்லி டூ டைப்ஸ் ஆஃப் பீப்புளை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. ஒன்று உங்களை ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க, ஒன்று ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியாதவங்க. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் வேறு மாதிரி பேசணும். ரெண்டே டைப் ஆஃப் பீப்புள் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க, இன்னொன்று உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியாத நண்பர்கள், உறவினர்கள்.
ஓகேங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளியே வர்றீங்க. உங்களுடைய நோய்க்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரும்போது உங்களுடைய நண்பர் ஒருவர் பார்த்துட்டார். யார் பார்த்துட்டாரு? உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்ச நபர் பார்த்துட்டார். இப்போ நீங்கள் அவர்கிட்ட பாசிட்டிவாக பொய் சொல்ல முடியாது. அப்போ எப்படி பேசணும்? என்னடா இங்கேருந்து வர்ற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையிலே நடந்தது என்ன? உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க. ஆனால் அவர்கிட்ட என்ன சொல்லணும்னா, போன வாரம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ சரியாயிருச்சு, இப்போ நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லணும். அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் எனக்கு நோயே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னடா போன வாரம் தான் இவங்க அம்மாட்ட பேசினேன், உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கேன்னு சொன்னாங்க, இப்போ இவன் எப்படி சொல்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட, ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியாதவங்கள்ட்ட, இந்த டூ டைப்ஸ் ஆஃப் பீப்புள்கிட்ட நீங்கள் இப்படி தான் பேசணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர்றீங்க, என்ன இங்கேருந்து வர்றேன்னு கேட்பாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு உடம்பு இல்லாமல் சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்கேன், இப்போ சூப்பராக இருக்கேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. நம்பர் டூ, ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியாதவங்க, எதேச்சியாக நீங்கள் எதேச்சியாக உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியல, அப்போ வந்து கேட்குறாங்க, என்னடா ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்ற? ஏய் நான் ஃப்ரெண்டு அட்மிட் ஆகிருக்கான்டா, அவனை பார்க்குறதுக்காக வந்திருந்தேன்டா, நான் எக்ஸலண்ட்டாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்கிட்ட ரெண்டு விதமாக நீங்கள் பாசிட்டிவாக போய் சொல்லணும். இதுக்கெல்லாம் ரொம்ப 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 சக்தி அதிகம். இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை பார்த்துட்டு சிரிக்கலாம், கிண்டல் பண்ணலாம், ஒரு ஆப்போசிட்டாக கமெண்ட் போடலாம். என்ன போட்டாலும் எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல, நான் பர்ஃபெக்டாக இருப்பேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒவ்வொன்றுக்கும் என்கிட்ட ஆயிரம் எக்ஸாம்பிள் இருக்குது. அடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றுக்கும் நான் என்னென்ன எக்ஸாம்பிள், எனக்கு என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாசிட்டிவாக போய் சொல்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. தெளிவாக சொல்லிட்டேன். ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட வேறு மாதிரி பேசணும், ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியாதவங்கள்ட்ட வேறு மாதிரி பேசணும். இதுதான் மொத்த ஏழு ஃபார்முலாவே. நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன், சீக்ரெட், இந்த மாதிரி நிறையா புக்ஸு, ஈர்ப்பு விதிகள், அந்த மாதிரி பேசிக்கு அதுன்னு இருக்குது. ஏழு ஃபார்முலாக்கும் விளக்கம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடியில் அதில் உங்கள் மனசை ட்ரெயின் பண்ணுங்கள். நீங்கள் பணக்காரன் ஆகணும்னா உங்கள் மனசை ஃபஸ்ட்டு பணக்காரனாக நீங்கள் மாற்றணும். அதை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. பத்தாயிரரூவா சம்பளம் வாங்கும்போது நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும்னு சொன்னால் சிரிக்க தான் செய்வாங்க, சிரிச்சுட்டு போகிறாங்க. அதுவே விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிரிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உன்னால் பண்ண முடியும்டா, ட்ரை பண்ண அப்படிம்பாங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கிறது முக்கியமே கிடையாது. உங்கள் மனசை எந்த இடத்துல வச்சுருக்கீங்க, உங்கள் மனசை எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கீங்கிறது மட்டும்தான் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். ஏழு ஃபார்முலாவுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன். மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. என்ன இருந்தாலும் master of formula, master of password, master of work, master ஆஃப்னு ஒன்று இருக்கும். இந்த ஏழு வாக்கியங்கள் எப்போ வேலை செய்யும், எப்போ வேலை செய்யாதுங்கிறத நான் சொல்லிடுறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. அதுதான் இதில் மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலான்னு வச்சுருக்கேன். இந்த ஏழு பேருக்கும் இந்த ஏழு வாக்கியங்களும் சில பேருக்கு வேலை செய்யும், சில பேருக்கு வேலை செய்யாது.
என்ன தான் பண்ணாலும் வேலை செய்யவே செய்யலை. பத்து லட்சம் தடவை பாசிட்டிவாக போய் சொன்னாலும் சத்தியமாக நடக்காது. பத்தே தடவை பாசிட்டிவாக போய் சொன்னாலும் அது நடக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய சிதம்பர ரகசியம்லாம் இல்லை. மனச்சாட்சிக்கு விரோதமாக நீங்கள் வாழவே வாழாதீங்க, அவ்வளோதான். இதுதான் மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலா. நான் செய்கிறதெல்லாம் கெட்டது தான் செய்வேன், ஆனால் எனக்கு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி எனக்கு நல்லது நடக்கணும், சீக்ரெட் புக்கு படிக்கணும், ஆழ்மனத்தின் அற்புத சக்தி படிக்கணும், பிரம்மாண்டமான சிந்தனை, இதே மாதிரி ஒரு பதினெட்டு புக்கு நான் படித்த பதினெட்டு புக்கை நீங்கள் படித்த தலைகீழாக படித்தாலும் ஒரு நல்லது கூட நடக்காது. ஏன்னா எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்னு நான் சொல்லிட்டேன். கெட்டதை விதைச்சிட்டு நல்லதை அறுவடை செய்ய முடியும்னு கனவுல கூட நினச்சிடாதீங்க, சத்தியமாக நடக்காது. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் கெட்டதோ அந்த பர்சன்டேஜ் ஆஃப் கெட்டது தான் வரும். எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் நல்லது பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் நல்லது தான் திரும்ப வரும். அவ்வளோதான். இதுதான் மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலா. முடிஞ்ச அளவுக்கு நல்லா நான் வாழ ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு ஒரு படத்தில் ஒரு டைலாக் எனக்கு திடீர்னு ஞாபகம் வருது. ஆக்சுவலாக அந்த அதை நான் ப்ரிப்பேர் பண்ணலை, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. படம் பேர் வந்து எட்டு தோட்டாக்கள். அதில் வந்துட்டு எம்எஸ் பாஸ்கர், அவர் பேர் பாஸ்கர்னு தான் நினைக்கிறேன். நல்ல ஒரு காமெடியன் அவர். அவர் வந்து ஹீரோட்ட சொல்லுவார், மேக்ஸிமம் கிளைமேக்ஸ் நெருங்கிரும். அவர் தான் அதில் வில்லனாக இருப்பார், ஹீரோ வந்து போலீஸாக இருப்பார். அவர் ஒரு பேங்க்கில் கொள்ளையடிச்சிடுவார். அந்த பணத்தை கண்டுபிடிக்கிறது தான் அந்த அந்த ப ஃபிலிமோட கதை. அது படத்துக்காக சொல்லியிருப்பாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது இதே வார்த்தையை நான் நேர்லேயும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். என்னென்னா, நல்லா வாழ்ந்தால் யார் நல்லா அவங்க நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு யார் சார் சொன்னது? நேர்மையாக இருந்தால் அவங்க நல்லா தான் வாழ்வாங்க, அவங்களுக்கு கெட்டதே நடக்காது அப்படின்னு யார் சார் சொன்னது? சொன்னவன் மட்டும் என் கையால் கிடச்சா அவனை நான் செருப்பாலே அடிப்பேன் அப்படின்னு எம்எஸ் பாஸ்கர் சார் சொல்லுவார். அப்படிலாம் கிடையவே கிடையாது, சத்தியமாக கிடையாது. நல்லது செஞ்சால் சத்தியமாக நல்லது தான் நடக்கும், கெட்டது செஞ்சால் நீங்கள் சத்தியமாக கெட்டது தான் நடக்கும். இதில் எந்த வித ஆப்ஷனுமே கிடையாது. நான் நல்லவனாக தான் இருக்கேன், நான் தான் எல்லா இடத்துலையும் ஏமாந்து போகிறேன், கிடையவே கிடையாது. இவங்களுக்காகவே ஒரு ஃபார்முலா இருக்குது. வேறு மாதிரியான கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் வேறு மாதிரியான கெட்ட எண்ணம் கொண்ட சூழ்நிலைகளால் ஈர்க்கப்படுவார்கள். இந்த வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் பத்தாயிரரூவா யாரையுமே ஏமாற்றலை, என்கிட்ட மருந்து பத்தாயிரரூவா நான் ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டேன், நீங்கள் சொல்கிறது மேட்ச் ஆகலையே அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நேர்லேயும் கேட்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பத்தாயிரரூவா ஏமாற்றினா தான் உங்கள்கிட்ட இருந்து பத்தாயிரரூவா எடுக்கணுங்கிறது கிடையாது. இன்னொரு எத்தனையோ உலகத்தில் கெட்டது இருக்குது, அதில் எந்த ஒரு கெட்டது பண்ணாலும் உங்கள்கிட்ட இருந்து பணமாக கூட எடுக்கும் அது. இல்லைன்னா ஏதோ ஒரு நோய் கூட உங்களுக்கு வரும். இப்படி தான் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். நான் பத்தாயிரரூவா ஏமாத்தலை, என்கிட்ட இருந்து பத்தாயிரரூவா மட்டும் எப்படி எடுத்து திரு ஏமாந்துட்டேன், அந்த சூழ்நிலை எப்படி நடந்துச்சுன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு ஈக்குவலாக அவர் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார், சத்தியமாக பண்ணியிருப்பார். அதனால தான் அந்த பத்தாயிரரூவா அவர்கிட்ட இருந்து போயிருக்கும். வேறு ஆப்ஷனே கிடையாது. நான் எனக்கே அத்தனை மாதிரி எத்தனையோ டைம் நடந்திருக்கு, நான் ரிவ்யூ பண்ணிலாம் பார்த்துருக்கேன்.
லாஸ்ட் ஒன் இயரில் தான் நான் மோஸ்ட் ஆஃப் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணேன். எல்லாமே அனலைஸ் பண்ணேன். எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்ககிட்ட இருந்து தான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஃபார்முலாவையும் நான் மேட்ச் பண்ணி பார்த்தேன். எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அதனால் மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணாமல் ஈர்ப்பு விதி, அட்ராக்ஷன், சீக்ரெட் புக்கு எல்லா புக்கையும் நான் படிச்சிருக்கேன். பாசிட்டிவாக போய் சொல்கிறது, இந்த ஏழு ஃபார்முலா ஒன்றுமே செய்யாது. மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலாவை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். அது ஃபாலோ பண்ணாமல் இந்த டைப்ஸ் ஆஃப் ஃபார்முலா வேலையே செய்யாது. முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதமாக வாழவே வாழாதீங்க. இதுதான் இந்த ஏழு இது விளக்கங்கள். இது இதில் என்ன டவுட் இருந்தாலும் மறுபடியும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், யாரும் எதுவுமே கேட்குறதில்ல. வியூஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. பரவாயில்ல, நல்லது எப்போவுமே மெதுவாக தான் நடக்கும். ஒரு செடியை நட்டு வச்ச உடனே வளர்ந்துடாது இல்லைங்களா, மெதுவாக தானே வளரும். நம்மள்கிட்ட அது வாழ்நாள் ஃபுல்லாக வளர்கிறதுக்கு ஐயாயிரம் லிட்ரு தண்ணீர் தேவைன்னா ஐயாயிரம் லிட்டரையும் தண்ணியை கொண்டு ஒரு செடியில் ஊற்றுனா செடி என்னங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான். பரவாயில்ல நீங்கள். அதனால் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, யாரும் கமெண்ட்டில் எனக்கு எந்த கேள்வியும் கேட்காதனால நான் மற்ற வீடியோஸ் இதே என்னைய மாதிரி ரிலேட்டட் டாபிக்ஸ் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, நான் அதில் டெய்லி வீடியோஸ் பார்த்து அதில் யாராவது கமெண்ட் கேட்டிருப்பாங்க, அவங்க பதில் சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. அந்த பதிலுக்கு நான் வீடியோ போட நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அவங்கள்ட்ட நம்பர் கொடுத்தாலும் கால் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. சரி பரவாயில்ல, நம்ம எல்லாமே ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறோம். இந்த ஏழையும் ஃபார்முலாவும் ஃபாலோ பண்ணுங்கள். மாஸ்டர் ஆஃப் ஃபார்முலாவும் மறந்துடாதீங்க. இது எல்லாமே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைத்தனமாக நோட்டில் எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன்னா நினைக்காதீங்க. ஒரு நோட்டில் எழுதி எழுதுறதுனால உங்கள் வாழ்க்கை மாறும்னா பத்து ரூபாய்க்கு நோட்டும் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்குறதுல தப்பே கிடையாது. பன்னெண்டு ரூபா தான் செலவு. எந்த ஃபார்முலா எப்போ புரியலன்னு எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு டீமாக இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நேர்லேயே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் ஆறு மாதம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாம் மேஜிக்காக நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். என் வாழ்க்கையில் அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள். கால் பண்ணுறேன்னா கால் பண்ணுங்கள். ஏன் பசங்க எந்த உங்கள் பிரச்சனைனாலும் நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.